ஓகேவா? நல்லா அழகா சொல்லு, அழகா சொல்லு. வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இன்னைக்கு என்ன படிக்க போறோம்?
என்ன பண்ணணும்?
தமிழ் படிக்க போறோம். சொல்லுங்க.
பம்பை பம்பை பை போறோம்.
தமிழ் இல்ல, தமிழ் சொல்லுங்க.
பம்பை.
ஆ சரி, ஓகே. இது ஃபர்ஸ்ட் என்ன ஆயா என்ன காமிச்சு உனக்கு? என்ன காமிச்ச ஆயா? இங்க பாரு, இங்க பாரு. இது என்ன சொன்ன ஆயா?
போட்டு.
பொட்டு. பொட்டு எங்க வச்சுக்கணும்? பொட்டு எங்க வைக்கணும்?
போட்டு.
ஆ நெ நெத்தில வைக்கணும்.
நெத்தில. நீ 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 இதுக்கா?
இது ம். ஆ நான் வச்சிருக்கனே.
நான் நான் பூ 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 வளர்க்குவேன்.
ஆ சரி, ஓகே. இது சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
ஆ ஜே
ஆ வெரி குட். ஏ இல்ல, ஆக்கு அப்புறம் ஆ சொல்லுங்க.
ஆ லாலி மா இ
நல்லா இருக்கா? சரி, அடுத்து ஈ பார், ஈ பார், ஈ சொல்லுங்க. இது அப்புறம் விளையாடலாம், அப்புறம் விளையாடலாம். செல்லக்குட்டி இங்க காரி. ஈ சொல்லு.
இ
ஆ அடுத்து பாரு, ஈ.
இ நு நு நூலு.
நல்லா இருக்கா? ம் நூலு. ஆ very good. ஈ சொல்.
பூ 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 கட்டினீங்க.
பூ கட்டுறதா?
ஆ,
எங்க பாத்தீங்க நீங்க பூ கட்டுறது? எங்க பாத்தீங்க?
நான் மாலை இருக்குதா?
ஆ
மா மாலை என்ன? நான் பார்த்தேனே.
அப்படியா?
ஆ,
சரி, வெரி குட். சரி, இப்போ இதெல்லாம் நாங்க பண்ணியாச்சு.
பஞ்சு பஞ்சு.
பஞ்சு. ஆ very good. பஞ்சு எல்லாம் பண்ணியாச்சுல்ல. இது என்னது?
சார்.
ஸ்டார். ஏ சொல்லுங்க.
இது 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 இது.
ஆ, நம்ம வைக்கல, எடுக்கல, எடுக்கல. வெயிட் வெயிட் பண்ணுங்க.
ஆ, ஏ
ஏ சொல்லுங்க. ஆ ஏக்கு அப்புறம் என்ன வரும்?
நேத்துனா.
ஐ. அது எடுக்க வேணாம், எடுக்க வேணாம், நம்ம ஒட்டலாம். சொல்லுங்க. ஐ.
ஐ.
நம்ம பண்ணலாமா? ஐ ஒர்க் ஷீட் பண்ணலாமா? நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்?
என்ன பண்ண போறோம்? பம்பல் பண்ண போறோம்.
தமிழ் படிக்க போறோமா? ஒர்க் ஷீட் பண்ண போறோம். சொல்லுங்க, சொல்லுங்க.
வச்சு பண்ண போறோம்.
ஆ சரி. ஆயா வந்து இங்க கம்மு வைப்ப, நீ ஒவ்வொரு ஸ்டாரா எடுத்து ஒட்டணும். இப்போ இதுல ரெண்டு கலர் இருக்கு இல்லையா? உனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு?
பிங்க்.
பிங்க் பிடிச்சிருக்கா? எது பிங்க்?
இதோ.
அது அங்க வீடியோல காமி. எது பிங்க்? எது?
இதோ.
அங்க நல்லா காமி.
தா.
வீடியோல இப்படி காமி, இப்படி காமி.
இது இதோ.
ஆ அதோ பிங்க் அது. ஓகேவா? சரி, இங்க ஒட்டலாமா? பிங்க் ஒட்டுங்க. இரு, ஆயா கம்மு வைக்கிற, அப்புறம் ஒட்டு.
ம்
அழகா அந்த ஸ்டார் தெரியுற மாதிரி ஒட்டுங்க.
ம்.
இப்படி திங்க பாரு, இந்த ஜிகினா வந்து இப்படி தெரியணும். ஆ கரெக்ட். ஒட்டுங்க பார்க்கலாம். ஆ இப்படி நல்லா அழுத்தி விட்டுருங்க. ஆ very good. ஏய் சூப்பர். இன்னொரு ஸ்டார் எடுத்து, பிங்க் ஸ்டார் எடுத்து ஒட்டுங்க. கரெக்டாக பிங்க் எடுங்க.
இது.
அது பிங்கா? நல்லா பாரு.
பிங்க் இல்ல.
ஆ ரெட். அது ரெட்டு வேணாம், பிங்க் தான் ஒட்டணும். இங்கே நம்ம பிங்க் தானே உனக்கு பிடிக்கும் சொன்னேன். பிங்க் எங்க இருக்கு?
ரெண்டு பிங்க் கலந்து கலந்து ஒட்டுங்க.
பிங்க். ஆ பிங்கே ஒன்றா ஒட்டட்டும். பிங்க் பிங்க் மட்டும் ஒட்டுங்க. ஆ very good, super. இரு இரு இரு, நல்லா அழகாக இப்படி ஒட்டணும். சரியா? அடுத்து இன்னொரு பிங்க் எடுத்துக்குங்க. இன்னொரு பிங்க் எடுங்க.
இல்லை, இதுதான்.
ஆ ஆ எதுதான் பிங்க்கு?
இது இது இதா.
ஆ இங்கே ஒட்டுங்க. நீங்கள் ஒட்டுங்க, அழகாக ஒட்டுங்க. ஆ ஆ, அப்படிதான் ஒட்டணும்.
இதான்.
ஆ, correct correct. Ah, very good. Clap பண்ணிக்கோ, கிளாப் பண்ணிக்கோ. ஏய்,
சூப்பர்.
செம்மடா செம்மடா செல்லக்குட்டி. உனக்கு பிடிச்சிருக்கா இந்த ஆக்டிவிட்டி? பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆ, பிடிக்குது.
ஆ, பிடிச்சிருக்கா உனக்கு இந்த ஆக்டிவிட்டி பிடிச்சிருக்கா?
ஆ.
ஆ, very good. இது என்ன லெட்டர்?
மீ.
இது என்ன லெட்டர் சொல்லி கொடுத்தா ஆயா?
ஆ.
என்ன லெட்டர் இது? ஐ சொல்லு.
ஐ.
ஆ, இன்னொரு பிங்க் எடுத்து ஒட்டுங்க. ஆயா எங்க கம் வச்சிருக்காங்க, ஒட்டுங்க. பிங்க் பிங்க் தான் வைக்கணும். ஆ, very good, super.
Go.
I I சொல்லிக்கிட்டே ஒட்டணும். சொல்லுங்க.
I I I.
I I. Very good. ம், சூப்பர். அடுத்து இங்க.
அங்க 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 அங்க
ஆ ஆ ஆ, ஒட்டுங்க ஒட்டுங்க. ஆ, இங்க ஒட்டு. இந்த இடத்துல ஒட்டு.
இல்ல இதா.
ஆ, அதுதான் பிங்க் கலர் எடுத்து ஒட்டு. ம், சூப்பர். அடுத்து இங்க.
இ.
ஏய், வெரி குட். அடுத்து அடுத்து அடுத்து. ம், சூப்பர். அடுத்து. ஆ, very good. அடுத்து
இதா.
அது ரெட்டு. பிங்க் மட்டும் கரெக்டாக எடுக்கணும், பார்த்து எடுக்கணும். ஆ, சூப்பர்.
போக்கு விட்டு போனே.
ஆ, நம்ம பர்பிள் அது நெக்ஸ்ட் ஒர்க் ஷீட்டில் ஒட்டலாம். நம்ம அடுத்த ஒர்க் ஷீட்டில் ஒட்டலாம்.
ம்.
ஆயா கடகடன்னு வைக்கிறோம் பாரு, நீயும் கடகடன்னு ஒட்டணும். ஐ சொல்லிட்டே ஒட்டு.
ஐ.
ம், இன்னொன்று. சூப்பர். அடுத்து. ஆ ஆ
சூப்பர். இதா. இல்ல இதா.
ஆ, அதுதான் அதுதான். ஆ, very good. அடுத்து ஐ சொல்லிட்டே ஒட்டுங்க.
ம். ஐ.
ம்,
ஐ.
ஐ. அடுத்து அடுத்து.
இதா.
ம், பிங்க் கரெக்டாக பிங்க் எடுக்கணும். ஆ, அதுதான் அதுதான் அதுதான்.
இதானா?
மாற்றி மாற்றி ஓட்டிட்டீங்க பாரு, திருப்பி ஓட்டுங்க. ஆ, very good.
இதா பிங்கா?
ஆமாம், அதுதான் பிங்க்கு. ம், இங்கே ஆயா எங்கே வைக்கிறேன் பார்.
அப்படி இது இது
ஆயா எங்கே வைக்கிறேன் பார். ஆ, அதுதான் பிங்க்கு.
இது இது
வெட்டு ஒட்டு, சீக்கிரம் ஒட்டு, கம்மு காஞ்சி போகுது.
பிங்கு.
ஆ, பிங்க்கு தான், ஒட்டு ஒட்டு.
இது பப்பு.
ஆ, இந்த சைடு. ஆ, சூப்பர். அடுத்து.
இதா.
ஆ, அடுத்து.
ஆ.
ஆ, ஐ சொல்லு.
கொஞ்சம்.
ஐ.
ஐ.
ஆ, ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஒட்டு. ஆயா கம்மு வச்சுட்டே போகிறேன் பாரு, சீக்கிரம் ஒட்டு. பிங்க். நாங்கள் வீடியோ கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணுங்களேன். ஆ, மாற்றி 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 ஓட்டுற மாற்றி ஓட்டுற, திருப்பி ஓட்டணும். ம், ஓகே, சரி.
ஓகே.
ஐ அடுத்து சீக்கிரம்.
ஆனந்தா.
இல்லை, ஆஃப் பண்ணல, அக்கா அத்தை வீடியோ எடுத்துட்டு இருக்கா. ஆ ஆ, ஐ நல்லா இருக்கா? சொல்லிட்டே ஓட்டணும். ஐ சொல்லிட்டே ஓட்டு.
ஐ.
ஆ, சொல்லிட்டே ஓட்டு.
ம், சூப்பர்.
ம்.
அங்க இல்ல, அங்க இல்ல. அது ஆயா ஒட்டுற இடத்துல ரெட்டு. அது ரெட்டு வேண்டாம், ரெட்டு வேண்டாம். பிங்க் தான் நான் சொன்னேன் ஆயா. உனக்கு பிங்க். ஆ, அதுதான்.
அதான் பிங்கா.
ஆமா.
சி.
ஆ, சரிப்பா, ஒட்டு ஒட்டு, பரவாயில்ல ஒட்டு.
மாதிரி வந்து ஊற்றணும்.
ஆ, திருப்பி. ஆ, ஓகே. ஆ, சூப்பர் Super.
Yay!
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ம்
Da da.
ம் ஆ, அதுதான்.
Popular.
ம், பர்பிள் தான்.
Mutima.
ஆ, சீக்கிரம் ஒட்டு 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 ஒட்டு, ஃபாஸ்ட்டாக ஒட்டு. ஐ சொல்லிட்டே ஒட்டு.
I.
ஐயோ. ஆ, ம், சரி. ஏய், Very good.
Yay!
ஒட்டு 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 பப்பா. பிங்க் பிங்க் எடு, பிங்க் எடு. ஆ, கரெக்டு. ஆ, பிங்க், அதுதான் பிங்க். ஆ, அடுத்து ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக.
Ah. Yeah.
ஆயா கடகடன்னு ஓட்டுற. ஐ சொல்லிட்டே ஓட்டு. ம், திருப்பு திருப்பு திருப்பு. இந்த சைடு திருப்பி ஓட்டு. இங்கே ஓட்டு. இங்கடா இங்கடா. ஆ ஆ, very good.
Yay!
ஏய், ஆ, சூப்பர். இங்கே இங்கே இங்கே. ஐ,
Yeah.
ஜாலியாக இருக்கா?
Yeah.
ஜாலியாக இருக்கா?
I.
I, very good. ஐ சொல்லிட்டு ஓட்டு ஓட்டு. இன்னொன்று எடுத்து ஓட்டு ஃபாஸ்டா. பாப்பா தெரிய மாட்டேங்குது.
கவர் ஆகுது ஃபுல்லாக.
ம், அடுத்து மூணு கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டியா கையில? போட்டு போட்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டு. ஒன்று ஒன்றா எடுத்து ஓட்டு. குட் கேர்ள்ரா. கரெக்டாக எடுத்து வச்சுட்டியா கையில் நீ? ஆ, ம், கையிலே இருக்கு பாரு, கையிலே இருக்கு பாருமா. உன் கையிலே இருக்கு பாரு, உன் கையிலே இருக்கு பாரு.
Ma.
ஓட்டு. ஐ சொல்லிட்டே ஓட்டுங்க.
I.
ஆ, அடுத்து. ம் ம் அடுத்து இது என்ன எழுத்து? இது ஆயா சொல்லி கொடுத்த உனக்கு? ஐ சொல்லு.
I.
ம் ம் ஆ, கீழே கீழே அதில் வச்சிரு.
இங்க காணோம்.
ஆ, ஓகே. ஐ. ஆ ஆ, ஓகே ஓகே. வை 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 சார், ஃபாஸ்ட்டாக வை, ஃபாஸ்ட்டாக வை. திருப்பி திருப்பி வை. ஆ, ஐ.
I.
ஆ, ம், ஐ சொல். நீயும் சொல்லு, ஆயா கூட சேர்ந்து சொல்லு. ஐ
I.
ஐ. ஆ, இங்க ஐ.
ஐ. ம்.
இதோ.
ஆ, ஒட்டு ஒட்டு, திருப்பி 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 ஒட்டு. ம், வெரி குட். ஏய், சூப்பர். இன்னும் முடியல.
அம்மா மேல பாருங்க.
ஆ, மேல யார் இருக்கா? சரி, நீ இங்க பாரு, இங்க பாரு.
அந்த ஆனு தெரிய.
யாருன்னு தெரியல, நம்ம பார்க்க வேணாம். அப்ப வேடிக்கை பார்க்க கூடாது. படிக்க சொல்ல வேடிக்கை பார்க்க கூடாது, ஓகேவா? ஆ. அப்பதான் நல்லா படிப்பு வரும். ஆ, சூப்பர். பிங்க் பிங்க் எடு, கரெக்டா பிங்க் எடு. ம். ஆ, ஏ, ஐ ஐ, சூப்பர். ம், அடுத்து. ஏய், அடுத்து. ம் ம் ம். ஆ, சரி, கரெக்டாக எடுக்கிறியா நீ? ஆ ஆ, சரிம்மா, கீழே போடக்கூடாதுல்ல, கரெக்டு. இது என்ன சொல்லி கொடுத்தா ஆயா? என்ன எழுத்துன்னு சொல்லி கொடுத்த? Pink, okay. இது என்ன எழுத்து?
பாட்டி பண்ணி போறோம்.
ஒர்க் ஷீட் பண்ண போறோம், ஓகே. இது என்ன எழுத்து? ஐ.
ஐ.
வெரி குட். எடு எடு எடு.
நான் மாமா பண்ணி
அ- அது விட்டுடு, அது விட்டுடு. இங்கே ஓட்டு, இங்கே ஓட்டு, இங்கே ஓட்டு.
சீச்சி பச்சி போடு.
ஆ, சீக்கிரம் வா. இன்னும் ஒன்னே ஒன்று ஓட்டிடலாமா?
ம்.
ஐ, முடிக்க போறோமா நீ? ஆ, ஃபினிஷ்டு. வெரி குட்.
நான்
இன்னொன்று பிங்க் பிங்க் டாடிக்கெல்லாம் அனுப்பலாமா? அங்கே மேலே வச்சிரு, மேலே வச்சிரு. Pink pink. ம். ஆ, கரெக்ட். திருப்பி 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 விட்டு, திருப்பி விட்டு. ஆ, very good. I I ஐ சொல்லுங்க.
I.
ஆ, இன்னைக்கு ஒரு வீடியோ போதும். நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோ எடுக்கலாம், ஓகேவா? ஓகே, டன் சொல்லு. ஓகே, டன் சொல்லு. அது காயட்டும், காயட்டும். அங்க வீடியோ பார்த்து சொல்லு. அங்க பாரு, கேமரா பார்த்து சொல்லு. டன் சொல்லு.
Then.
Very good.